ஒவ்வொரு சுற்றுலையும் உங்களுக்கே உரித்தான பாணியில் ஒரு கம்பீரமான உரையை நீங்கள் வழங்குவீங்க. உங்களுடைய ரசிகர்கள் ஒரு பெரிய கூட்டமே உருவாகி இருக்கு. இந்த சுற்றுல மறத்தல் தகுமோ என்ன தலைப்பில் பேச போறீங்க?
தன்னெஞ்சே தன்னை சுடும்.
ஓ, தன்னெஞ்சு தன்னை சுடுங்கிறத மறக்கலாமா அப்படின்னு வர்ஷா பேச போறாங்க. அம்மா வந்து நீங்கள் தலைப்பை சொன்ன உடனே வேகமாக தலையாட்டுறாங்க. அப்போ இது தேவையான ஒரு தலைப்பு தான் அப்படிங்கிறது எங்கள் எல்லாருக்கும் புரியுது. சிறப்பாக பேசுங்க. உங்களுடைய உரை சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய தலைப்பு தன்னெஞ்சே தன்னை சுடும். கண் காண இல்லென்று கள்ளம் பல செய்வார், கண் காண இல்லா இடமுள்ளை காணுங்கள். நம்மை கண்காணிக்க ஆள் இல்லை என்று நினைக்கிறோம், ஆனால் இறைவன் இருக்கிறான் என்று நினைத்தால் நாம் தவறு செய்ய மாட்டோம் என்கிறார் திருமூலர். வள்ளுவரோ அதையும் தாண்டி தன் நெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தப்புன் தன்னெஞ்சே தன்னை சுடும். அதாவது மனசாட்சிக்கு எதிராக போய் கூறினால் அவர் மனமே அவரை தண்டிக்கும் என்கிறார். கோவலனை செய்யாத குற்றத்திற்காக கொலை செய்ய ஆணையிட்டானே பாண்டிய மன்னன். அவன் கண்ணகியின் வாதத்தை மறுத்து அவளை அடித்து விரட்டியிருக்கலாம் அல்லது பொன்பொருள் கொடுத்து அனுப்பியிருக்கலாம். ஆனால் அவனோ தான் அறம் தவறியதை உணர்ந்து மனம் நொந்து பொன்சை கொள்ளன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் என் நாளி மரபு மாசுபட்டது கெடுகை நாயுள் என்று உயிரை விட்டானே, அங்கவன் நெஞ்சவரை சுட்டது. அதைத்தான் நெஞ்சார பொய்த்தன்னை கூற வேண்டாம் என்பார் உலகநாதர். சிறுவயதில் காந்தியும் அவரது அண்ணனும் இருபத்தைந்து ரூபாய் கடனை அடைக்க தன் தங்கக்காப்பில் உள்ள சிறு பகுதியை விற்று விடுவார். இதை தந்தையிட சொல்ல பயம். அதனால் ஒரு கடிதத்தில் எழுதி மன்னிப்பும் கேட்டிருப்பார். அவருடைய தந்தை அதை படித்துவிட்டு எதுவும் சொல்லாமல் கண்ணீர் விட்டு அழுதாராம். அதை பார்த்த காந்திக்கு தன் நெஞ்சு தன்னை சுட்டதால் என் வாழ்வில் நான் இனிமே திருட்டே செய்ய மாட்டேன் என்று உறுதியெடுத்தார். இதை அவருடைய சத்திய சோதனையிலும் எழுதியிருப்பார். அப்துல் கலாம் பள்ளி படிப்பின் பொழுது இரண்டு நாள் கடன் வைத்ததை கொடுக்க முடியாமல் வருந்தி தன் அக்னி சிறகு புத்தகத்தில் எழுதியிருப்பார், என் நெஞ்சே என்னை சுட்டதென்று. தன் நெஞ்சே தன்னை சுடும் என்ற வரியை அவர் மறக்காமல் இருந்ததால் தான் நம்மால் அவரை மறக்க முடியவில்லை. யாசகமாய் கேட்கும் ஒருவரின் வாசகம் அறிந்திருந்தும் சூசகமாய் அவரை கடந்து செல்லும் நூறில் ஒருவராகத்தான் நாம் இருந்திருப்போம். நாம் கடந்தாலும் நம் மனசாட்சி மட்டும் ஒரு கணம் தாமதமாகத்தான் கடந்து வந்திருக்கும். ஒரு நாளின் மதிப்பு என்னவென்று தெரிய வேண்டுமா? நீ இத்தனை நாளுக்கு மேலாக. அது மட்டுமல்லாமல் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் இந்த நாடு நாசமாய் போவதற்கு காரணம் கெட்டவர்கள் மட்டுமல்ல, அமைதியாக இருக்கும் நல்லவர்களும் தான். நீங்கள் எத்தனை முறை மனசாட்சியின் வாயை பொத்தினாலும் அதன் குரல் உங்கள் காதில் ஒலித்து கொண்டேதான் இருக்கும். இவ்வளவு அவலங்கள் நாட்டில் நடக்க நாமும் ஒரு வகையில் காரணமாக இருந்து கொண்டு சுதந்திர தினத்தை மட்டும் சுகமாக கொண்டாடி மிட்டாயை வாயில் போடும் பொழுது நம் நெஞ்சே நம்மை சுட்டிருக்கும், உனக்கெல்லாம் ஒரு சுதந்திரம் கேடா என்று. மனிதர்களுக்கும் மனசாட்சிக்கும் இடைவேளை கூடாது. அப்பொழுதுதான் நெஞ்சும் சுடாது, நிம்மதியும் கெடாது. நன்றி, வணக்கம்.
வர்ஷா, ஒரு நல்ல தலைப்புல ஒரு நல்ல உரையை இந்த மன்றத்துக்கு கொடுத்துருக்கிறீங்க. யாசகம் கேட்கிறவங்கள நாம கடந்து போயிருவோம், ஆனா நம்ம மனசாட்சி கொஞ்சம் தாமதமாக தான் கடந்து வரும்னு சொன்னது உள்ளபடியே ரசிக்கிற மாதிரி இருந்தது. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்கள் வர்ஷாவுக்கு.
நன்றி.
உங்களுடைய இந்த பேச்சு நடுவர்களை எந்த அளவுக்கு கவர்ந்ததுன்னு கேட்கலாமா? முதல்ல யார்கிட்ட கேட்கலாம்?
யார்கிட்ட வேணாலும் கேட்கலாம்.
யார் வேணாலும் கருத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்ட்டே நாம மதிப்புரைகளை கேட்கலாம்.
சேர்ந்தே இருப்பது தமிழும் திறமும் என்பதை மட்டும் சொல்லாமல் சேர்ந்தே இருப்பது தமிழும் அறமும் தான் என்று உன்னுடைய இன்றைய பேச்சு வந்து மெய்ப்பித்திருக்கிறது. ரொம்ப சிறப்பாக இருந்தது. எந்த ஒரு குறைகளும் எனக்கு தெரியவே இல்லை. ரசித்து கேட்டேன். இந்த காலத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு தலைப்பை நீ பேசியிருக்கிறாய். இந்த சின்ன வயதில் இவ்வளவு கனமான ஒரு தேவையான தலைப்பை நீ வந்து துணிந்து தேர்வு செய்திருக்கிறாய். அதற்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள்.
நன்றி ஐயா.
உன்னுடைய இந்த துணிவு, இந்த கம்பீரம், இந்த நிமிர்வு தொடர்ந்து உன்னோடு பயணிக்க வேண்டும் என்பது என்னுடைய பிரார்த்தனை. எனக்கு ரொம்ப பிடித்தது திருவள்ளுவர், திருமூலர், இளங்கோவடிகள், காந்தியடிகள் என்று ஒரு தமிழ் சமூகத்தையே வந்து ஒரு முன்னூற்று அறுபது பாகை நீ வந்து சுற்றி காண்பித்து விட்டு வந்திருக்கிறாய். ரொம்ப சிறப்பாக இருந்தது. ரொம்ப ஆவலாக இருக்கு அடுத்தடுத்த சுற்றுகளில் எப்படி உன்னுடைய பேச்சு இருக்க போகிறது. ரொம்ப ஒரு தூண்டுகின்ற வகையில் இருந்ததற்கு பாராட்டுக்கள். தன்னெஞ்சே தன்னை சுடும் என்கின்ற உன்னுடைய பேச்சுக்கு பிறகு அந்த அருமையான வார்த்தைகளை கேட்ட பிறகு என்ன தோன்றுகிறதுன்னா, தன்னெஞ்சே தன்னை தொடும் வர்ஷாவின் பேச்சை கேட்ட பிறகு என்று தோன்றுகிறது.
நன்றி ஐயா.
நன்றி.
கவிஞருக்கு நன்றி. அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
நீ தலைப்பை தேர்வு செய்த விதம், அடர்த்தியான செய்திகளை இந்த தலைப்பில் சொன்னது, இதெல்லாம் பெரிய ஆச்சரியம் இல்லை. ஏன்னா பல சுற்றுக்களில் நீ பிரம்மாண்டமாக பேசிட்டு வர்ற. இப்போ நீ அடுத்தடுத்து மேலே போகிறதுக்கு இந்த யானைக்கும் அடிசருக்குங்கிற மாதிரி இன்றைக்கி ஒரு நிமிஷம் நீ ஒரு மௌனம் சாதிச்சிட்ட. அது ஒன்றும் இல்லை, கடந்து போயிடலாம். பேச்சில் அமங்கலை சொல் அப்படின்னு ஒன்று உண்டு.
ஒரு அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் மேடையில் பேசும்போது அனுபவத்தினால நாடு ஒரு வார்த்தை சொன்னீங்க பாருங்க, நாசமாக போச்சு, மன்னிக்கணும் இதை பார்வையாளர்களுக்கு, ஏன்னா அந்த வார்த்தைக்காக அதை சுட்டி நானே சில சமயம் உணர்ச்சி பொங்க பேசும்போது சொல்ல அந்த வார்த்தையை தவிர்த்திருக்கலாமேன்னு எப்போ தெரியும்னா நாம் பார்க்க, நீங்கள் சின்ன பிள்ளை இல்லை, வளர்கிற பிள்ளை, நாடு கெட்டு போச்சே, நாடு இன்னும் இப்படி நலிவுற்று போகிறதே அப்படிங்கிற வார்த்தையை தான் நீங்கள் பயன்படுத்தணும். அது ஒரு பெரிய கோப சொல்லா இருந்தாலும் கூட மேடை பேச்சில் வளரக்கூடியவர்கள் தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் மேடை பேச்சினுடைய யுத்தி. நான் ரொம்ப உங்களை டெக்னிக்கலாக அறுத்து ரசாயனம் மாதிரி போட்டு நான் பண்ணலை. ஆனால் நான் சொல்ல ஆரம்பித்தேன்னா ஒவ்வொன்றும் உங்களை மெருகேற்றிக்கிறதுக்கு. இனி அடுத்த ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு சுடு சொற்களை நீ மேடையில் சொல்லக்கூடாது, அறம் வாய்ந்த சொற்களை தான் சொல்லணும். ஏன்னா உனக்கு ஏகப்பட்ட பார்வையாளர் இருக்காங்க. ஒரு கடுகடவும் ஏன் இவங்க இப்படி சொல்லிட்டாங்கன்னு நினைக்காதபடி அமைவது தான் ஒரு பேச்சுக்கான யுத்தி. வாழ்த்துறா, சூப்பர்.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பு அண்ணன் மணிகண்டன் சொன்னபோது எனக்கு ஒரு செய்தி நினைவுக்கு வந்தது. எங்க செட்டிநாட்டு பகுதிகளில் தேநீர் வாங்குறதுக்காக நாம் கடைக்கு வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு போவோம். அந்த பாத்திரத்துக்கு பேர் என்ன அப்படின்னு நாம் கேட்டோம்னா பொதுவாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, தூக்குச்சட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் செட்டிநாட்டு பகுதிகளில் அதை தூக்கு சட்டின்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா அந்த சொல்லுல தூக்குங்கிற ஒரு அமங்கல சொல்லு இருக்கு, அதை சொல்ல மாட்டோம். அப்போ எங்கள் பகுதியில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ரெண்டு வளையத்தில் அது சொருகி இருக்கும், அதனால அதுக்கு சொருகு சட்டின்னு பேர். இப்படி நாம பயன்படுத்துகிற பொருட்கள்ல கூட மங்கள சொற்களை மட்டுமே பயன்படுத்தணுங்கிறது தமிழர்களுடைய வாழ்வியல்லையே இருந்திருக்கு. அதை இந்த மேடையில் இந்த இளைய பிள்ளைகளுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிற நடுவருக்கு ஒரு உற்சாகமான வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
இப்போ நான் உடனே சொல்லுவேன்ல, சொருகு சட்டியை இந்த சுற்றுல சொருகினதற்காக உங்களுக்கு பாராட்டு.
இந்த பிள்ளைகள் அடுத்த ஒரு இருபது ஆண்டுகளுக்கு இப்படி நீங்க வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, ஆனா மேடை உங்கள் வசப்படும் என்கிற இந்த வாழ்த்து செய்தியை ஒரு ஐம்பது ஆண்டுகள் இந்த தமிழ் மேடைகளை தொடர்ந்து கவனித்து வருகிற ஒரு இருபது முப்பது ஆண்டுகளாக தமிழ் மேடையை ஆட்சி செய்கிற ஒரு சொல்லின் செல்வர் சொல்லுவது என்பது இந்த பிள்ளைகளுக்கு கிடைத்திருக்கிற பெரிய வரம். இந்த பிள்ளைகள் இன்னும் இன்னும் அடுத்தடுத்த நிலைகளுக்கு போக சங்கராவின் ஒட்டுமொத்த குழுமமும் வாழ்த்துகிறது. வாழ்த்துக்கள் வருஷம்.
நன்றி.